ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன செடி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்கரட்டான் தான். இந்த காக்கரட்டான் செடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆயிருக்கும். அந்த ரெண்டு வருஷத்தில் பாருங்கள், இது வந்து அதோட வேர்லேருந்து துளுத்து வந்த செடி தான் இது. ஃபஸ்ட்டு வச்ச செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், அதோட வே இந்த செடி தான் ஃபஸ்ட்டு வச்சது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது வளர்ந்துங்கிறங்க ஃபுல்லாக இதாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி குட்டியாக நிறைய குட்டி குட்டி செடி அங்கங்கே விட்டுருக்கும். இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்லேருந்து வந்ததெல்லாம் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா முட்டு வச்சுருக்கும் பாருங்கள். அது வேர்லேருந்து படர்ந்து போனதில் பார்த்தீங்கன்னா முட்டு வந்து சீக்கிரமாகவே வச்சு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கும். இதில் பாருங்கள், இதுவுமே வந்து அந்த மாதிரி வந்தது தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கு பாருங்கள், தனியாக எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இப்போ காட்டினேன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அதுவுமே பார்த்தீங்கன்னா வேர்லேருந்து வந்த செடி தான். அதில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பூ வச்சிருது. குத்து குத்தாக எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரே ஒரு கன்று மட்டும்தான் சின்னதாக வாங்கி வச்சோம். வாங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இருபத்தஞ்சி ரூபா என்னமோ சொல்லி ஒரு கன்று வாங்கி வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாகவே குட்டி குட்டி குட்டியாக அவ்வளோ கன்று. இப்போ சீசனுங்கிறதுனால ஓரளவு கொஞ்சம் பூ வந்து ரெகுலராகவே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிற அளவுக்கு பூ பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நேற்று பார்த்திங்கன்னா ஓரளவு பூ அதிகமாக தான் இருந்துச்சு. இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அதோட வேர்லேருந்து வந்த செடி தான். காக்கரட்டான் வேர் விட்டு வந்தது தான். உங்களுக்கு இதிலே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வேர்லேருந்து விட்டது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பூ பூத்துருது. இதில் எவ்வளோ முட்டு இருக்குது பாருங்கள், பூ எவ்வளோ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓரளவு கொஞ்சம் நிறைய தான் பூ பூத்துட்டு இருந்தது. இப்போ சீசன் வேறையா, அதனால் ஒரு மூணு மாதமாக பூ தான் பூத்துட்ருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த செடியும் பார்த்திங்கன்னா வேர் விட்டது தான். இது பூத்து முடிஞ்சிருச்சு. எவ்வளோ சின்ன கன்றுலே பார்த்திங்கன்னா பூக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இதோட செடி எங்கே இருக்குன்னு ஆல்ரெடி காமிச்சிருக்குங்க பாருங்கள், அங்கே இருக்குது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த ரெண்டு செடியும் பார்த்திங்கன்னா முளைச்சி வந்திருக்குது. எவ்வளோ தூரம் வந்து வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். வேரில் தான் அது வந்து படர்ந்து போகுது. கட் பண்ணி பதியம் போட்டால் முளைச்சி வருதா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. எனக்கு பார்த்திங்கன்னா வந்து வேர்னாலே வந்து நிறைய செடி வந்துருச்சு. வேணால் நான் பதியம் போட்டு பார்க்குறேன். பதியம் போட்டு முளைச்சி வந்திருந்தால் நான் உங்களுக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன். இதை வந்து பதியம் போட்டால் கூட இந்த கீழால உங்களுக்கு தெரியுதா அந்தல அந்த மாதிரி வந்து கணு கணுக்கு வந்து ஒரு மாதிரி வருது. அது இலையும் மாதிரி தெரியுது, லைட்டாக பார்க்கறதுக்கு வேறு மாதிரி தெரியுது. அப்படியே பதியம் போட்டு பார்த்தாலும் முளைக்குதா இல்லை கட் பண்ணி போட்டு பார்த்தா முளைச்சி வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆட்டு எரு இருந்ததுன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நான் எதுவுமே போடலை. போடாமலே பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோத்துக்கு வந்து செடி நல்லா க்ரோத் ஆகிருக்குது. பார்க்கலாம். இந்த ஒரு கிளையிலே பார்த்திங்கன்னா கணுவுக்கு கணு பார்த்திங்கன்னா அந்த முட்டு வச்சு துளுத்து முட்டு வச்சு பூ பூக்குது. உங்களுக்கு பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு துளிர் வந்து அதுலேருந்து முட்டு வச்சு பூத்துருக்குது. இது சீக்கிரமாக படர்ந்து போகக்கூடியதான். கொஞ்சம் எருவெல்லாம் அதிகம் போட்டுகிட்டு இருந்தோம் அப்படின்னாலே நல்லா பூக்கும். நாங்கள் எந்த எருவுமே வைக்கல. அப்படி இருந்துமே பார்த்திங்கன்னா பூ வந்து ஓரளவு நல்லா தான் பூத்துட்ருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதிகமாக தான் பூத்துட்டு இருந்தது. இது பாருங்கள், அது வேர்லேருந்து தனியாக வந்தது தான். இதுவுமே ஒரு செடியாக தனியாக நம்ம வாங்கி வச்ச மாதிரியே உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி குத்து குத்தாக வந்து அதுலேருந்து பாருங்கள், அப்படியே ரெண்டு தான் வந்திருக்கா. சைடில் பாருங்கள், அதில் இன்னொன்று வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து படர்ந்து போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.